இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது அப்படிங்கிற சாஸ்திரம் எல்லா திருமண வைபவங்களிலும் நடைபெறுகிறது. அழைப்பிதழ்களிலும் அவை அச்சிடப்பட்டு வருகிறது. ஏன் என்ற விவரம் பலருக்கு புரியாத ஒரு புதிராக உள்ளது. அக்னி பகவானுடைய மனைவி சுவாகாதேவி, அக்னி பகவான் வந்து சப்தரிஷிகளுடைய மனைவிமார்களுடைய மனைவிமார்களுடன் பேரழகை கண்டு தனது மோகத்தில் தழைத்திருந்தான். அவனை போக்கவே அவற்றை போக்கவே சுவாகாதேவி ஒவ்வொரு சப்த ரிஷிகளுடைய மனைவி மனைவிமார் போல் வேடமிட்டு தனது கணவனோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார். அவ்வாறு இருக்கையில் அருந்ததி மாதா போல் மட்டும் அவளால் முடியாமல் போனது. அந்த கற்புத்தன்மையை பார்த்துதான் அருந்ததி மாதாவை பார்த்து சொன்னார், அம்மி மிதித்து அருந்ததி பார்க்க வேண்டும் என்று அருந்ததி மாதாட்ட சொல்லி, நாம் குடும்ப ஒற்றுமை மேற்பட வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்க வேண்டும் என்கிறார்கள். இந்த அருந்ததி மாதா எங்கு இருக்கிறார்கள் என்று கேட்டால், மார்கழி மாதம் காலை ஐந்து முப்பது மணி அளவில் வடகிழக்கில் பார்த்தால் வஜிஷ்டரோடு இருப்பாள். ஆடி ஒன்றாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நேரத்தில் வடகிழக்கில் ஏழு நட்சத்திரங்களில் கடைசியாக மிளிர்வாள். இவர்களை பார் இதுதான் வடகிழக்கில் தான் ஆம் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்க வேண்டும். வஜிஷ்டரோடு அருந்ததி மாதா உடன் இருப்பதாக ஐதீகம். ஆகவே நாம் எல்லோரும் இவற்றை பின்பற்றுவோம். நமஸ்காரம்.